ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பக்தன் எவ்வாறு இருக்க வேண்டும்? கந்தபுராணம் கூறும் 11 முக்கிய கூற்றுகளை மட்டும் இப்போது நாம் பார்க்கலாம். உங்களுக்கும் முருகரை பிடிக்கும் என்றால் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவது, தெளிவான அறிவோடு இருக்க வேண்டும். அடுத்து எல்லோரிடமும் அமைதியாகவும் இனிமையாகவும் பேச வேண்டும்.
மிக முக்கியம், உணர்ச்சியை வென்றவனாக நடந்து கொள்ள வேண்டும். எவரிடமும் எந்த விதத்திலும் பகைமை பாராட்டாதிருக்க வேண்டும். எப்பொழுதும் கருணை கொண்ட மனதுடன் இருக்க வேண்டும். தீய செயல்களை சிந்திக்காதவனாக இருக்க வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் இருப்பதை உணர்ந்தவனாக இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வு பார்க்காதவனாக செயல்பட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்பவனாக இருக்க வேண்டும். பிறர் குறைகளை பற்றி கவலைப்படாமல் அவனுக்கு உதவ வேண்டும். பிறர் இன்ப துன்பங்களில் ஈடுபாடு கொண்டவனாக இருக்க வேண்டும்.
Thank you friends. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.